ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 32வது தசகம் 3வது 4வது ஸ்லோகங்களை பார்ப்போம். क्षिप्तं जले त्वां चकितं विलोक्य निन्ये अम्बुपात्रेण मुनिः स्वगेहं स्वल्पैः अहोभिः कलशीं च कूपं वापीं सरः च आनशिषे विभो त्वं। क्षिप्तं जले त्वां चकितं विलोक्य निन्ये अम्बुपात्रेण मुनिः स्वगेहं स्वल्पैः अहोभिः कलशीं च कूपं वापीं सरः च आनशिषे विभो त्वम्. உன்னை ஜலத்தில் க்ஷிப்தம் விட்டவுடன் துவம் நீ சகிதம் நடுங்கி தடுமாறுவதை விலோக்கிய பார்த்து முனிகி அந்த ராஜ ரிஷி அம்பு பாத்திரேன தன்னுடைய தீர்த்த பாத்திரத்தில் உன்னை இட்டு ஸ்வகேகம் தன்னுடைய இல்லத்திற்கு நின்யே கொண்டு போனார். ஸோ போன ஸ்லோகத்தில் கையில் மீனை பார்த்தார், அந்த மீனை ஜலத்தில் விட்டார். அதாவது உன்னை ஜலத்தில் விட்டார். அப்போ என்னாச்சு, நீ நடுங்கின. அந்த தடுமாறுவதை பார்த்து உன்னை தன்னுடைய தீர்த்த பாத்திரம் கமண்டலமாக இருக்கும், உன்னை இட்டு தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு போனார். ஸ்வல்பைஹி ஆஹோபிகி சில தினங்களிலேயே கலசீஞ்ச கலத்திலும் கூப்பம் கிணற்றிலும் வாபீம் குளத்திலும் சரஹாச்ச ஏரியிலும் கூட விபோ பெருமானே துவம் நீ அனாசிஷே அதிவேகமாக அவற்றையெல்லாம் விட பெரிதாக வளர்ந்தாய். கலசத்தில் விட்டார், அது கலசத்தை விட பெருசாக வளர்ந்து விட்டு அந்த மீன். கிணற்றில் விட்டார், கிணறை விட பெருசு. அதே மாதிரி குளத்தில் விட்டார், குளத்தை விட பெருசாக போயிடுது. ஏரியில் விட்டார், ஏரியை விட பெருசாக போயிடுது. இதுதான் இந்த ஸ்லோகத்துலேருந்து நான் புரிஞ்சுக்கலாம். மொத்த அர்த்தம் படிச்சுட்றேன்னா, உன்னை குளத்தில் விட்டவுடன், சாரி ஜலத்தில் விட்டவுடன் நீ நடுங்கி தடுமாறுவதை பார்த்து அந்த ராஜ ரிஷி தன்னுடைய தீர்த்த பாத்திரத்தில் உன்னை இட்டு தன்னுடைய இல்லத்துக்கு கொண்டு போனார். சில தினங்களிலேயே கலசத்திலும் கிணற்றிலும் குளத்திலும் ஏரியிலும் கூட பெருமானே நீ அதிவேகமாக அவற்றை விட பெரிதாக வளர்ந்தார். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
When the royal sage threw you in the water, seeing you very frightened, he took you in his took, took to he took you to his home in the kamandalu, the water vessel. In a few days you overgrew the pot, the well, the tank and the lake. எப்படி இருக்கு? What are the words that match? Let us see. Kshiptam, kshiptam means leaving. Jale, so that in the river, it was in his hand and left it in the river waters. Tvam chakitam vilokya, he left it in the river water, but vichakitam, you are trembling, you are disturbed, frightened. Vilokya, look, having seen so, <clears throat> Ambupatrena munihi, munihi that royal sage, Ambupatrena in his water vessel, Swageham, to his house, Ninye, he took it, took you there, took his house in the water vessel. Swalpaihi ahobihi, in a few days, Kalasim cha kupam vapim saraha cha anasishe vibho tvam vibho. Is addressing Swami like that. Tvam ni, you, the Lord, in a few days, Kalasim, see the vessel, water vessel where he was taken home, and Kupam, then he grew there big. So they left him in the well in the house. Then Vapi, in a small, what should I say, in a small water body, he was left there. There it grows so big. <coughs> Then Sara, in a big lake, he was left. There also it grew beyond the size of the lake. So this is the understanding of this sloka. So let us read the sloka. Kshiptam jale tvam chakitam vilokya ninye ambupatrena munihi swageham swalpaihi ahobihi kalasim cha kupam vapim saraha cha ஆனசிஷே விபூத்வம். இப்போ நாலாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். யோக பிரபாவாத் பவதாக்ஞ ஏவ நீதஹ ததா த்வம் புனினா பயோதிம்.
பிரஷ்டஹ அமுனா கல்ப திதிருக்ஷும் ஏனம் சப்தாகம் ஆஸ்வ இதி வதன் அயாசீஹி. யோக பிரபாவாத் பவத் ஆக்ஞயா ஏவ நீதா ததா த்வம் முனினா பயோதிம் பிருஷ்டः அமுனா கல்ப திதிருக்ஷும் ஏனம் சப்தாகம் ஆஸ்வ இதி வதன் அயாசீஹி. யோக பிரபாவாத் முனியின் யோக வலிமையினால் பவதாக்ஞயேவ மேலும் உனது ஆணையினால் ததா பிறகு முனினா முனிவர் சத்யவிரதரால் துவம் நீ பயோநிதிம் சமுத்திரத்திற்கு நீதா கொண்டு செல்லப்பட்டாய். சமுத்திரத்தை கொண்டு விடலான்னு பார்த்துட்டான். It is growing and growing. கல்ப தி திருக்ஷம் பிரளயத்தை காண வேண்டும். கல்ப means the end of the time period. திதிருக்ஷம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார், காண வேண்டும் என்ற ஆசை அமுனா அவரால் பிருஷ்டகா வேண்டிக் கொள்ளப்பட ஏனம் அவரை சப்தாகம் சப்தாகம் ஆஸ்வ 7 நாட்கள் பொறுங்கள் இதி என்று வதன் சொல்லிவிட்டு ஆயாசீகி நீ மறைந்தாய். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். முதல் புதுசாக படிச்சு விடலாம். முனியின் யோக வலிமையால் மேலும் உனது ஆணையால் பிறகு முனிவர் சத்யவிரதரால் சமுத்திரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டாய். பிரளயத்தை காண வேண்டும் என்ற ஆசை அவரால், இந்த முனிவரால் வேண்டிக் கொள்ளப்பட ஏனம் அவரை பார்த்து நீ சொன்னாய் சப்தாகமாஸ்வ 7 நாட்கள் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு ஆயாசி மறைந்தாய். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Then at your command sage Satyavrata took you to the ocean by means of his yogic powers. On his expressing a desire to see, to witness the pralaya, see or witness the pralaya, you asked him to wait for 7 days. Then you disappeared. Simple. So what are the words that match? Yoga Prabhavat.
Yoga prabhavat, because of the power of his yogic practices. Bhavadagyaya eva, and because of your command, Nitaha, you were taken, Tataha, after that, Tvam you, Munina Payodim. Payodim means ocean. So in our translation, in the meaning, in English we said, because of your orders, you were taken to the ocean by the Muni because of his yogic power of yogic practices. Like that we can understand, rearrange it. Prishtaha amuna kalpa dridriksham, kalpa didriksham. I want to witness the pralaya, he said. Kalpa didriksham. I want to witness the pralaya. Amuna, that rishi, by the rishi Prishtaha, he asked him, he requested the fish, or requested the Lord in the form of a fish. I want to witness the pralayas. He requested him. Enam, that time he said to that rishi, Saptaham asva, you wait for 1 week. Saptaham means 7 days. Asva, you please hold on for a week. Iti vadan, telling that, Ayasi ni maraindu ponai. இதுதான் அர்த்தம். Let us read the sloka. Yoga prabhavat bhavadagyayeva nitaha tataha tvam munina payodhim prishtaha amuna kalpa didhikshum yenam saptahamasva iti vadan ayasihi. Srimate Ramanujaya Namaha.